ஜல்லிக்கட்டி அங்கே டைம் ஸ்டார்ட் நவ தாய் சமய தீரே ஆடு கணத்தை அலங்கரித்து காளை சிமகங்கை மாவட்ட கண்ணாய் இருந்து இளைய ராஜா சார்பாக வெற்றுப்பட்டி ஜவினி சர்வைய வரத காளை மிக துட்டு புறவலாக வந்து கொண்டிருக்கிறது நாங்களும் களைத்தவர் எல்லாம் மதுரை பாபட்ட வீரபாண்டி

சார்பாக மதுரை மாவட்டம் மாவட்டேரி ஏழு வீரர்கள் நினைவாக இடமாக விசுவாசிகள் தங்கள் ஆயத்தை படித்து கொண்டு வாடிவாசல் நேரங்கள் பரிசு தொழில் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு

நூத்தி சிறப்பு வருவதற்கு காலையும் காலையும் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அசிராமல் தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது எங்க அந்த அருளால் ஆடுது வாறு வாறு கண்ட பக்கத்த ஊரு இரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா இரண்டு கொண்ட வீரர்களா விளங்கூடி சரமரவேல் காலை ஆயத்த படுத்து கொண்டு வாடிவாசல வந்திருக்கப்ப பேர்ல ஆரே மனு காலை பொழுதே கங்கூல்ல காட்சியாக ரசீதருக்கு விருந்து படைக்கும் விதமாக ஏற்பாடு கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் கன்னையூர் பெரியபார் தலைவர் மாரிசாக ஏநாடு ஒன்றிய பைச चेयरमैन சிவகங்கை மாவட்ட அஞ்சு ஆணையர் சார்பாக ஒன்றல்ல இரண்டு அல்ல இருநூத்தி சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்ட மஞ்சூர் நாடி ஏனாடி தன்னாயிர மூர்த்தி குழு வீரர்களை வடமஞ்சி விரட்டி ஜல்லிக்கட்டு அறிமுகம் செய்த படமாசர் அன்பு சகோதர வழக்கறிஞர் வினோத் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாரை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது ஏனாடி நேரங்கள் நெருங்கி வீட்டான காலங்கள் கடந்து வைத்தன தன் சமயத்திலே ஆடு கரத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணாய் இருப்பு இளையராஜா சார்பாக ஒட்டுப்பட்டி ஜெகதீசன் சேர்வை காலை மிக சுட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலையை அடங்கிய சீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு செந்தமை வளர்த்து சிந்து கதி பாடிய பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட

வினோஷ் ஏழாவது மாடுபடி வீரர் சவுந்தர் சாதாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அப்போ சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வளர்ந்து இறைக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க நண்பர்களா இளங்குடி சரோபர மேல் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாடிவாசல் கொண்டாந்திருக்கப்ப அந்த காலையில் எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பராமாய்ச் பல கரிகர் வீரத் சார்வாக மதராய் மாவட்டம் தட்டமேரி ஏழு பல வீரர்கள் இணவாக வாதிப்பட்டி பிள்ளா விசுவாசிகள தங்கள் ஆரியத்தை படுத்தவே வாதிவாசி வந்தன அப்பேறங்கள் எறி வீசடே எறங்கள் எறி வீசடே

அதுதான் நெஞ்சு நெஞ்சு ஏழாதி மண்ணீரே காலையில் சிரி சிரிக்கின்றது ஒற்றை காலையாட ஒன்பது வீரர்களா

சொன்றார்கள் நேற்றக்க நெருங்கி வீடானார்கள் காலங்கள் கடந்து வீடானார்கள் மாடிக்கு சிறப்பு parishாக சிவகங்கை மாவட்டம் பதமாத்தூர் வரத்திற்கு विनोद மற்றும் ஏனாதி மாடுபுரி வீரே சௌந்தரவர் தெ சார்பாக 101 சிறப்பு parishை ஆவன சிறப்பு வரிசை வருவர்கட்காகாலையும் சிறந்த காலை மேலும் இந்த மாடிக்கு சிறப்பு parishாக சிவகங்கை மாவட்டம் சிறப்பு வன ஒன்றிய பணி பிறந்தவர ஏனாதி அல்ல மூர்த்தி அவர்கள் சார்பாக 1 மற்றும் 2 சிறப்பு என்றுமேர்களை காலையும் சிறந்த ஆலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் வானத்தை வடமாக விளைத்து வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசகி என்னும் காதை நாராக விளைத்து காலையின் கழுத்தில் திணித்து

காலா நேரங்க நெருங்கி வீடற காலங்கள் கடந்து போதற காலை கலம்

வீர ஹானக வரலாறு கங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா இந்த கடமையான போட்டியில் வெள்ளியா நல்ல சோகமியா நாட்டில் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாடுபடி சூழலுக்கு பெருமை சேர்த்திடவா இன்றைய வீரா நாளைய வரலாறு வரலாறு படிக்க போவது ஒரு சாலையா என்பது கல்லூரி மாணவர்களா ஓப்பில்லா கண்டம் குப்பை சென்று சேர்ந்தவர் சத்தமில்ல ஆட்டம் வீர வரைந்து ஏங்க வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போட்டா ஆட்டங்கள் கடந்து <laughs> என்று <laughs> நடிகர்கள் கைகட்டிகள் வீரர்களை ஊர்த்தாக படுத்துங்க சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்ணா இருப்பு இளையராஜா சார்பாக

அலகரித்து <laughs> <laughs> <fundamentals dragging> <sympathis>

ஆயுதபோட்டு குமார்கட்ட கொள்கின்றாங்க அந்த भीर है न धाम है न काम है न रग बढ़ने न रोग नहीं जाइए न इसी

பெருமை சேர்த்திடமா இந்த வட்டமச்சர் நிகழ்ச்சிக்கு அடுத்ததற்காக வருகிற சக்கந்தி

ஓல்ட் ஏஜ் கடைசி ஒரே டிமிட்டா நெருங்கி விட்டனால் காலங்கள் கடந்து வைத்தன பரிசுத்தவரி சிறப்பு பிரிவில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை சீரர்களும் சிறந்த தாகப்படுகின்றது சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட வீரபாண்டி நபரீங்க நினைவு குழு வீரர்களுக்கு நன்றிகளை இதன் இதற்கு இளம்